ஆ கிளம்பு கிளம்பு. ம், நீங்கள் நின்றுப்பா, அங்கே நின்றுப்பா, நீ நில்லுப்பா, நீ நில்லு. அது வரட்டும், வந்ததுக்கப்புறம் ஜாயின் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ ஓகே, ஸ்டார்ட் பண்ணிக்க.
பெண்களுக்கு உண்டான ஸ்லோ சைக்கிள் பந்தயம் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக தண்ணி குடம் எடுத்து வருதல், அதற்கு அடுத்தாற் போல கயிறு இழுக்கும் போட்டி, கயிறு இழுக்கும் போட்டியை அதற்கு அடுத்தாற் போல பெண்கள்
ஏய் ஏண்டா அட போச்சு அது. ஏய் இங்கே நீங்கள் அழுக கால் உணா போயிட்டு இருங்க, பின்னாடி கால் பூரா ரிஜெக்ட் பண்ணிவிடும், பயமெல்லாம் போ.
தூக்கும் போட்டி.
ஆ சரி போ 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 போ.
கைதட்டி கைதட்டி ஆரவாரம் பண்ணுங்கப்பா, கைதட்டுங்க கைதட்டுங்க.
மாப்பிள்ள பின்னாடி போகிற அவன் ஆளை இது பண்ணி அவன் ஆளுங்க.
ஸ்லோ சைக்கிள் பந்தயம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆ வெளியாகுப்பா வெளியாகுப்பா.
கால் ஊன்னவங்க அவுட்டு. ஸ்லோ சைக்கிள் பந்தயத்தில் முதல் முதலாக வந்து கொண்டிருப்பவர் திருமணமான பெண்களுக்கு உண்டான ஒரு அற்புதமான விளையாட்டு. பக்கெட்ல வந்து நீங்க தண்ணி கொண்டு வரணும், ஒரு பாட்டில் நீங்க ரெப்பணும். பாட்டில் இங்கே இருக்கும், பாட்டில் வருது. சரி சரி சரிப்பா. அந்த போட்டியில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் ஒரு பக்கெட்ல தண்ணி எடுத்துக்கிட்டு வாங்க. பாட்டில் நாங்கள் வச்சிருப்போம், அந்த பாட்டில் ஓடி ஓடி போய் நீங்க தண்ணியை ரெப்பணும். கையினால் அள்ளிக்கிட்டு போய் பெரியவங்க மட்டும்தான், அதாவது திருமணமான பெண்களுக்கு உண்டான ஒரு போட்டி. இப்பொழுது ஸ்லோ சைக்கிள் பந்தயத்தில் முதல் பரிசு, இரண்டாவது பரிசு, மூன்றாவது பரிசு தட்டி செல்ல கடுமையான போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. கைதட்டி கைதட்டி ஆரவாரம் பண்ணுங்க. அற்புதமா இருக்கு. ஆஹா, அவுட் ஆயிடுச்சு.
அவுட்டு. இப்பொழுது 1, 2, 3 பரிசுகளுக்கு உண்டான.
ஆஹா, ஒரு செகண்ட்ல விட்டுருக்க.
ஆஹா, அது நீ என்ன அவுட்டுப்பா?
மூணாவது பரிசு.
நீ என்ன அதுக்குள்ளே வேகமாக வந்துட்ட?
ஒரு செகண்ட்ல பரிசு மிஸ் பண்ற.
அது பின்னால் ஒன்று வந்துக்கிட்டு இருக்கு. நீ தான் மூணாவது பரிசு.
வேற கொடுங்க.
அங்கிட்டு ஒரு பையன் ஒருத்தன் வந்துக்கிட்டு இருக்கேன். அவனா இல்லையா? தண்ணி குடம் எடுக்கும் போட்டி அடுத்ததாக நடக்க காத்து கொண்டிருக்கிறது. பேரை கொடுங்க. உன் பேர் சொல்லுப்பா.